ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்தில் 26வது ஸ்லோகம். யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், பரதர்ஷப அப்படின்னு அர்ஜுனனை கூப்பிட்டு ஸ்தாவர ஜங்கமம், அசையா பொருளோ அசையும் பொருளோ, ஸ்தாவரம் ஜங்கமம் அப்படின்னா உயிர் உள்ள பொருள்கள், மரம் செடி கொடி அதுபோல் உள்ளதோ, ஜங்கமம் அதாவது அசையாமல் என்ன இருக்கும், செடி கொடியெல்லாம் ஒரு இடத்துல வளரும், அங்கேயே தான் இருக்கும். பிராணிகள்னு சொன்னால் ஒரு இடத்துல இருக்கும், அப்படியே தனக்கு தேவையான உணவை தேடி கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டு வரும். அதுக்கு உடைய அது எந்த ஏரியாவிலலாம் தன்னால் சாப்பிட முடியும்னு நினைக்கிறதோ அங்கெல்லாம் போய் புல் என்ன வேணுமோ அதை சாப்பிடும். இல்லை கார்னிவோரஸ் ஹெர்பிவோரஸ் எதுவாக இருந்தாலும் எங்கே போய் எதை சாப்பிடணுமோ அதுக்கு தேவையான இடத்துல போய் அதனோட டெரிட்டரின்னு ஒன்று வச்சுக்கோ, அந்த எல்லைக்குள்ளே போயிலிருந்து அதெல்லாம் சாப்பிட்டு வரும். ஆனால் மரம் செடியெல்லாம் என்ன பண்ணாது, எங்கேயும் வெளியில் போக முடியாது, ஒரு இடமா இருக்கும், அசையாத இருக்கும். அதுக்கு என்ன காற்று மழை வெயில் ஜலம் எப்படி கிடைக்கிறதோ அதை வச்சுட்டு அது உயிர் வாழும். அதுபோல் அசையும் பொருளோ அசையா பொருளோ அது இருந்தாலும் சத்துவம், சத்துவம் என்றது இருப்புள்ளது, எங்கே இருக்குதோ அங்கே இருக்குதும். யாவத் கிஞ்சித் சஞ்சாயத்தே, எது எது தோன்றுகிறதோ எங்கேயும், அதாவது அசையும் பொருளாக இருந்தாலும் அசையாத பொருளாக இருந்தாலும் எந்த இடத்தில் உற்பத்தி ஆகிறதோ எங்கே இருந்து வளருகிறதோ அதுபோலவே தத் அது க்ஷேத்திரம், அதாவது க்ஷேத்திர க்ஷேத்ரஜ சம்யோகாத், அதாவது உயிருள்ள பொருள்கள் உயிரில்லாத பொருள்கள் அது ரெண்டுமே அது எப்படி நடக்கிறது? க்ஷேத்திரம் என்றது என்ன, க்ஷேத்திரஜன் என்றது என்ன? உயிர் உள்ளது, உடல் உயிர் அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே அசையும் பொருளாக இருந்தாலும் அசையாத பொருளாக இருந்தாலும் அந்த ஸ்தாவர ஜங்கமத்தில் இருக்கிற அதுபோல பொருள் பிராணி பசு பக்ஷி அதுபோல இருந்தாலும் அவை க்ஷேத்திர க்ஷேத்ரஜ சம்யோகாத் க்ஷேத்திரமும் க்ஷேத்திரஜனும் கூடுதலால் ஏற்படுகின்றது. வித்தி அறிந்து கொள் அப்படின்னு சொல்றார். தத்வித்தி பரதர்ஷப, தத்வித்தி அதை அறிந்து கொள். எதை அறிந்து கொள்ள வேண்டும்? இந்த பரதர்ஷபன்ற என்னவ தத்வித்தி பரதர்ஷப அப்படின்னு சொல்லி எதை அறிந்து கொள்ள வேண்டும்? இந்த அசையும் பொருளாக இருந்தாலும் அசையாத பொருளாக இருந்தாலும் எப்படி ஒன்றொன்றும் உருவாகிறது, எங்கே உருவாகின்றது, எங்கே வளருகின்றது அப்படின்னு சொன்னால் க்ஷேத்திரமும் க்ஷேத்திரஜனும் ஒன்றோடு ஒன்று கூடுதலால் உருவாகின்றது என்று அறிந்து கொள் அப்படின்னு சொல்லி, அதாவது அபரா பிரகிருத்தியே க்ஷேத்திரம், பராப்பிரகிருத்தியே க்ஷேத்திரஜன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். பராப்பிரகிருத்தினா என்ன? உயிர். க்ஷேத்திரஜன்றது உயிர். அப்புறம் அபரா பிரகிருதின்றது என்ன? சாதாரண சரீரம். சரீரத்தில் என்ன இருக்குது? இந்த உலகத்தில் இல்லை எல்லா 5 விதமான காற்று, பஞ்சபூதங்களை சேர்ந்தது காற்று. பிராணன், அபானன், உபானன் அப்படின்னு நிறைய இருக்குது. அந்த 5 விதமான காற்றில் சேர்ந்தது தான் பஞ்சபூதங்களால் ஆனது இந்த சரீரம். அந்த சரீரத்துக்குள்ளே என்ன இருக்குது? இந்த பிராணன்ற அந்த உயிர் போனால் தான் அது என்ன பண்ணும்? நடை உடை பாவனைகள், அப்புறம் எண்ணம், சொல், செயல், அதுபோல் பெருசு பெருசாக செய்யும். நம்மளை போல் உயர்தினியாக இருந்தால், அக்ரணியாக இருந்தால் பேச்சு இருக்காது, பாக்கி எல்லாமே இருக்கும். 4 விதமான அறிவு, 5 விதமான அறிவு கூட இருக்கும். பசு எல்லாம் ரொம்ப சாமர்த்தியமாக, ரொம்ப புத்தால்தனமாக எந்த இடத்துல போய் நேத்திக்கு மேய்ஞ்சிட்டு வந்தோம், அதில் என்ன பாக்கி இருக்குது அப்படின்னு அது எல்லாத்தையும் அது தெரிஞ்சுக்கும். அதே மாதிரி மரம்னு சொன்னால் கூட அதுக்கு விசுவாசமாக ஜலங்குத்தி அதை வளர்த்தா அது நல்ல விதமான பூ பூத்து காய்ச்சி அதனோட பலனை அந்த எஜமானனுக்கு சிறப்பாக கொடுக்கும். அதே நம்ம விருப்பு இல்லாமல் ஒரு வெறுப்போடு அந்த மரத்துக்கு நம்ம ஜலம் கொடுத்துறோம், அதுக்கு பயிர் பண்ணுறோம்னு சொன்னால் அந்த ப்ராடியூஸோட குவாலிட்டி வித்தியாசமாக தான் இருக்கும். அதனால் அபரா பிரகிருத்திய க்ஷேத்திரம், பராப்பிரகிருத்திய க்ஷேத்திரஜன். விசுத்தாம் பிரகிருதிம் மமாத்மபூதாம் வித்தி மே பராம் பிரகிருஷ்டாம் ஜீவபூதாம் க்ஷேத்திரஜ லக்ஷணாம். க்ஷேத்திரஜத்துக்கு என்ன லட்சணம்? க்ஷேத்திரஜனுக்கு என்ன? அந்த உயிர் உள்ள இருக்க அந்த சரீரத்தில் இருக்கானே ஒரு மனுஷனோ அந்த எந்த உயிராக இருந்தாலும் அதுக்கு என்ன லட்சணம்னு சொன்னால் பராம் பிரகிருஷ்டாம் ஜீவபூதாம், எங்கே இருக்கிறோமோ எந்த உயிரில் எந்த சரீரத்தில் இருக்கமோ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய குணாதிசயங்களையும் தன்னுடைய நடை உடை பாவனைகளும் எடுத்துக்கணும். இப்போ நம்ம இது அடியனை பொறுத்து எடுத்துக்கலாம். சின்ன உதாரணம், ட்ரைவியலாக ஒரு அனக்டோட்டு எப்படின்னு கேட்டால், அடியனுக்கு இந்த ஜென்மத்தில் இப்படி கிடைக்கிறது, அதே மாதிரி உயிருள்ள ஜென்மாவாக இருக்குது, நல்ல மனுஷனாக இருக்கும், நிறைய பாட தெரியுது, பேச தெரியுது, பெருமாளை பற்றி ஸ்லோகம்லாம் சொல்ல தெரியுது, காணா பாடமாகவே நிறைய சொல்ல தெரியுது. அதெல்லாம் வாஸ்தவம் தான். சந்தர்ப்ப வசத்தினால போன ஜென்மத்தில் இது என்னவா இருந்தது நம்மளுக்கு தெரியாது, வரப்போகிற ஜென்மத்திலையும் இது என்னவா இருக்க போகிறதுன்னு தெரியாது. ஆனால் இந்த அனக்டோட்டில் என்ன இருக்குன்னு கேட்டால், நம்ம வந்து சரணாகதி பண்ணிட்டோம், நிச்சயமாக சரீரத்துலேருந்து ஜீவன் கிளம்பின உடனே அடுத்த ஒரு நம்ம சொல்கிறோம் 1 மணி நேரம் 3 மணி நேரம்னு, அப்படி இல்லை, நம்ம சொல்லி முடிக்கிற நாழிக்குள்ளேயே அது எங்கே போய் வைகுண்டத்தில் அந்த விரஜா நதிக்கு முன்னாடி கொண்டு இந்த அமானவன்லாம் கொண்டு போய் என்ன பண்ணிடுவா, அங்கே இறக்கிடுவா. அதுக்கப்புறம் அது குளிச்சுட்டு உள்ளே போய் அதெல்லாம் பண்ணுறதுக்கு அது அங்கே நம்மளே குளிக்க வேண்டாம், அவங்க நம்மளை குளிக்க வைக்கிறதுக்கெல்லாம் யாரோ வருவா. இது அப்படி. ஆனால் இது போல் இருக்குது சரணாகதி பண்ணாத ஒரு ஜீவன் என்ன சொன்னால் அதுக்கு அடுத்த பிறவி வரப்போகிற பிறவி தப்பாக இருக்குன்னு ஒரு பசுவாக பிறந்துட்டோம், யாரோ ஒரு பிராமண வீட்டில் நல்ல பசுவாக பால் கறந்து கொடுத்துட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அதுக்கு பழைய ஞாபகம்லாம் வராது. அப்போ என்ன தத்வித்தி பரதர்ஷப அப்படின்னு சொன்னால் இந்த க்ஷேத்திரனும் க்ஷேத்திரஜனும் சேர்ந்தது தான் இந்த உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள், என்ன ஸ்தாவர ஜங்கமங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த வித்தி மே பராம் பிரகிருஷ்ட ஜீவபூதாம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான ஜீவனுக்கும் இந்த க்ஷேத்திரனும் க்ஷேத்திரஜனும் அடிப்படை. உயிரும் உடலும் இருந்தால்தான் எந்த பிராணியானாலும் மனுஷனாக இருந்தாலும் மேலே வர முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் இப்போ நம்ம அங்கே போயிட்டோம், வைகுண்டத்துக்கு போயிட்டா திரும்பி வரப்போகிறது இல்லை, சாமியா பற்றி கிடைக்க போகிறது. அங்கேயே பெருமாளை தினம் சேவிச்சுக்கிட்டு இங்கே என்ன பண்ணுறோமோ அதே போல் அங்கேயும் பண்ணலாம். அங்கேயும் போய் பெருமாளை சேவிச்சு 2 வேளை பிரதட்சணம் பண்ணி தவடையில் போட்டுட்டு என்ன செய்யலாமோ அது அத்தனையும் அங்கே செய்ய முடியும். சுவாமி அதுக்கு நம்மளுக்கு அப்போ நம்ம இங்கே கீழே பிருத்திவியில் நம்ம ஜீவனுக்கு வேண்டியதெல்லாம் செய்தால் பெருமாள் என்ன பண்ணுவார்னு கேட்டால் அதை பார்த்து சிரிச்சுப்பார், சந்தோஷப்படுவார். பகவானுடைய முகோல்லாசத்துக்காக மட்டுமே நம்மளுடைய எல்லா காரியங்களும் அமையிறது. இப்போ நம்ம கீதை வாசிக்கிறோம், இதுவும் பகவானுடைய முகோல்லாசத்துக்கு மட்டுமே. இதில் எந்த பலன் கிடைச்சாலும் அதுவும் அவனை சேர்ந்தது. அதனால் எப்பவும் இடைவிடாது இந்த உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு டெம்பரவரி தான், தாத்காலிகமானது தான் அப்படின்றத நம்ம மனசில் வாங்கணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன விரிவாக சொல்கிறாரத பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.